எம்ஜிஆரின் அரசியல் கொள்கையை ஒற்றை பாடலில் பட்டை தீட்டி பட்டி தொட்டியெல்லாம் மக்களை முணுமுணுக்க வைத்த மகத்தான பாடல் இது. இந்த பாடலை திரையில் விஜய் முணுமுணுத்த காரணத்திற்காக Jananayagan படத்திற்கு இத்தனை பெரிய சிக்கல் கிளம்பியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. Jananayagan படத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி முதன் முதலாக தணிக்கை குழுவினர் பார்த்தனர். பல சந்தேகங்களை எழுப்பியதோடு வன்முறை காட்சிகள் அதிகமாக இருப்பதாக கூறி சான்றிதழ் வழங்கவில்லை. டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் Jananayagan படத்தை தணிக்கை குழு பார்த்தது. பாலையாவின் பகவந்த் கேசரியை அப்படியே ரீமேக் செய்யாமல் பல ட்விஸ்டுகள் வைத்திருந்தனர். இரண்டாயிரத்து பதினான்கில் வெளியான லெஜெண்ட் என்ற தெலுங்கு படத்தின் கிளைமேக்ஸில் அரசியல்வாதிகளை பாலையா அடித்து துவைப்பது போன்ற காட்சி Jananayagan படத்தில் இடம்பெற்றிருந்தது. அந்த சவுக்கு யார் கையில் இருந்து வருகிறது என்பதுதான் ட்விஸ்ட். கையில் சாட்டையுடன் கம்பீரமாக நிற்கும் எங்க வீட்டு பிள்ளை எம்ஜிஆரின் கையில் இருந்து விழும் சாட்டையை எடுத்து விஜய் அரசியல்வாதிகளை வெளுப்பதுதான் சர்ப்ரைஸ். கூடுதல் சர்ப்ரைஸாக நான் ஆணையிட்டால் பாடலை பின்னணியில் ஒலிக்க விட்டதாக கூறப்படுகிறது. அதில் காப்பிரைட்ஸ் பிரச்சனை வரக்கூடும் என்று இசையின் பின்னணியில் விஜயே அந்த பாடலை பாடிக்கொண்டு சாட்டையை சுழற்றி அரசியல்வாதிகளை கட்டி போட்டு அடிப்பது போல காட்சியை படமாக்கி இருந்ததாகவும் அதற்கு உரிய நிறுவனத்திடம் தடையில்லா சான்று வாங்க அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. படத்தில் வெட்டுவது, குத்துவது, சுடுவது என்று ரத்தம் தெறிக்கும் காட்சிகளுக்கு சில இடங்களில் கட் கொடுத்திருக்கிறார்கள். சில இடங்களில் வசனங்களை மியூட் செய்ய அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் செய்தால் படத்திற்கு யு ஏ சான்றிதழ் தருவதாக வாய்மொழியாக கூறி அனுப்பி வைத்துள்ளனர். இருபத்தி நான்காம் தேதியே தணிக்கை குழு செய்த மாற்றங்களை செய்து முடித்ததாக கூறப்படுகிறது. டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விடுமுறை. அதற்கு மறுநாள் இருபத்தாறாம் தேதியில் இருந்து தணிக்கை சான்றிதழ் பெற தயாரிப்பு நிறுவனம் முயற்சி செய்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் சென்னை மண்டல தணிக்கை குழு அதிகாரி பாலமுரளி ஐ ஏ எஸ் இடம் இருந்து எந்த ஒரு சாதகமான பதிலும் கிடைக்கவில்லை என்கிறது படக்குழு. ஒன்பது நாட்கள் கடந்த நிலையில் ஜனவரி ஐந்தாம் தேதி Jananayagan படத்தை மறுசீராய்வு கமிட்டிக்கு அனுப்புவதாகவும் மும்பை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு சென்னை மண்டல தணிக்கை குழு அறிவித்ததாக கூறப்படுகிறது.
Jananayagan படத்தின் வெளியீட்டு தேதி ஒன்பது என்பதால் குறுகிய நாட்களே இருப்பதாக கூறி கே வி என் நிறுவனம் தணிக்கை சான்று வழங்க உத்தரவிடுமாறு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இது அவசர வழக்காக நீதிபதி ஆஷா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பட தயாரிப்பு நிறுவனம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் சுமார் ஐநூறு கோடி ரூபாய் முதலீட்டில் எடுக்கப்பட்டுள்ள இந்த படம் யு ஏ சான்று பெற தகுதி உள்ளது என பரிந்துரைத்த நிலையில் மத உணர்வுகளை புண்படுத்தும் காட்சி உள்ளதாக கூறி மறு ஆய்வு குழுவிற்கு அனுப்பியுள்ளனர். இதுவரை யாரும் படத்தை பார்க்காத நிலையில் எப்படி புகார் அளிக்கப்பட்டது? பட வெளியீட்டுக்கு குறுகிய நாட்களே இருப்பதால் படத்திற்கு தணிக்கை சான்று வழங்க உத்தரவிட வேண்டும் என்று வாதிட்டனர். தணிக்கை வாரியம் சார்பில் ஆஜரான மத்திய அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஏ ஆர் எல் சுந்தரேசன் புகார் மீது தணிக்கை மறு ஆய்வு குழு தாமாகவே முன்வந்து நடவடிக்கை எடுக்க அதிகாரம் உள்ளது என்றார். குறிப்பிட்ட காலத்தில் சான்று வழங்க வேண்டும் என நிர்பந்திக்க முடியாது என தெரிவித்த அவர், சட்டப்படி படத்தை மீண்டும் ஆய்வு செய்ய மறு ஆய்வு குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் ரிலீஸ் தேதியை நிர்ணயித்தாலும் சட்டப்படித்தான் செல்ல முடியும் என்றும் கூறினார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி படத்திற்கு எதிராக அளிக்கப்பட்ட புகாரை புதன்கிழமையன்று தாக்கல் செய்யும்படி சென்சார் போர்டுக்கு உத்தரவிட்டார்.